ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் வந்து செடிகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கொய்யா செடியை பார்க்குறோம். பச்சை பசுமையாக இருக்குது. இந்த வெயில் காலத்துலேயும் அந்த வெயிலை தாங்கிக்கிட்டு நல்ல பசுமையாக இருக்குது. அந்த காய்களோட கு பாருங்கள், காய்கள்லாம் நல்லா வந்திருக்கு. குருத்துக்களும் நிறைய இருக்குது. எல்லா செடி அந்த குருத்துக்கள் அந்த வெயிலையும் தாண்டி நல்ல கொத்து கொத்தாக குருத்துக்கள் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ குருத்துகள் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இலையில், ஒவ்வொரு கொடியில், ஒவ்வொரு கிளையில் மட்டும் இல்லை, எல்லா கிளையிலையும் கொத்து கொத்தாக குருத்துகள் இருக்குது. இந்த குருத்துக்களுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம செடியை நல்லா கவனிக்கிறது தான். எவ்வளோக்கு எவ்வளோ செடியை கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு செடிகள் நமக்கு வளர்ச்சியை தரும். இதை பாருங்கள், இலை எவ்வளோ பசுமையாக இருக்குது. இந்த வெயிலையும் எப்படி குருத்துக்களோட காய்களோடு இருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அந்த செடிக்கு கொடுக்கின்ற ஆர்கானிக் உரங்கள், ஆர்கானிக் பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான். இதே மாதிரி நம்ம பண்ணும் பொழுது செடி இன்னும் செழிப்பாக வளர்ந்து இன்னும் நன்றாக இருக்கும். இந்த பாருங்கள், அடுத்து இந்த செடியை பார்க்குறோம். இதே மாதிரி தான் இந்த செடியும் கவனிக்கிறோம். ஆனால் இதில் செடி வளர்ச்சி குன்றி இருக்குது. இலைகள் சரியாக வளரலை. ஒரு ஒரு இலையினுடைய ஷேப் சரியில்லை பாருங்கள். ஒரு சைஸாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிற இலையும் பார்த்தாலும் சைஸாக இருக்குது. இது காரணம் என்னென்னா போரான் சத்து குறைபாடு. இந்த போரான் சத்து குறைபாடு இருக்கும் பொழுது இந்த இலைகள், காய்கள், கனிகள் எல்லாமே அந்த உருவம் கொஞ்சம் மாறி இருக்கும். அந்த போரானுங்கிறது கொஞ்சம் தான் தேவை, இருந்தாலும் அது ரொம்ப அவசியம். இந்த செடியை பார்த்தீங்கன்னா மாதுளஞ்செடி. இது வந்து அந்த மாவு பூச்சி தாக்குதல் தெரிகிறது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அங்கங்கே இந்த பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள், எல்லாமே மாவு பூச்சி தான். இதை அந்த வெயில் காலம் வந்துட்டாலே அந்த இலைகளுக்கு செடிகளுக்கு திண்டாட்டம், ஆனால் அந்த பூச்சிகளுக்கு கொண்டாட்டம் தான். இப்போ இது மாதிரி இருக்கிற அந்த கொண்டாட்டம் போடுகின்ற அந்த பூச்சியை எப்படி ஒழிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இந்த ஒரு மாவு பூச்சி ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா இது இன்னொரு செடி மற்ற பக்கத்தில் இருக்க செடிகளுக்கு பரவிடும். இந்த நல்ல வேலையை செய்கிறது எதுன்னா அந்த எறும்புகள் தான். அந்த எறும்புகள் அந்த மாவு பூச்சியை வந்து ஒவ்வொரு இடத்துலையா வச்சிரும். அடுத்து இந்த பக்கம் பார்க்குறோம், நெல்லி செடியை பார்க்குறோம். இந்த நெல்லி செடி பசு இந்த வெயிலை தாண்டி முப்பத்தி மூணு டிகிரி முப்பத்தஞ்சு டிகிரி வெயிலை தாண்டி எவ்வளவு பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். குருத்துக்களோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம கொடுக்கின்ற உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் எல்லாமே ஆர்கானிக் தான். ஆர்கானிக் அப்படிங்கும்போது இந்த செடிகள்லாம் இருக்கும். இந்த மா இலையை பாருங்கள், மா இலை காஞ்சி இருந்தாலும் குருத்துக்கள் வெடித்து வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு காரணம் நம்முடைய அந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், மா இலைகள் எப்படி அந்த இருக்குது. அதே நேரத்தில் பக்கத்தில் பாருங்கள், வெயிலில் அது எப்படி கருகி இருக்குன்னு பாருங்கள். வெயிலில் அந்த பெரிய மொதல் வந்த இலை கருகி இருந்தாலும் அடுத்து வந்த இலை அதையும் தாண்டி பச்சை பசேருன்னு இருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து இந்த பாரு, இந்த மிளகாய் செடியை பாருங்கள், இந்த காய்கள் குட்டை குட்டையாக இருக்குது, ஒரு ஒரு செழிப்பு இல்லாமல் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இலைகளும் கொஞ்சம் சுருங்கி சுருங்கி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் போரான் சத்து குறைபாடு. இந்த தக்காளிலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கருப்பு கலரில் இருக்கும், அதை உபயோகிக்க முடியாது, தூக்கி போட வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த போரான் சத்து குறைபாடு. கத்திரிக்காய் நேரம் வராமல் சுருங்கி வளைஞ்சி நெளிஞ்சி இது மாதிரிலாம் வந்ததுன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் போரான் சத்து குறைபாடு. இந்த போரான் சத்து குறைபாடுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இந்த பதிவு. மொதல் இந்த பாருங்கள், இதுதான் எருக்கஞ்செடி இலைகள். இந்த எருக்கஞ்செடி இலைகளில் பூக்கள் இலைகள் எல்லாமே சிறந்த மருந்தாக நமக்கு பயன்படுகிறது. இந்த எருக்கஞ்செடி வந்து தெரு ஓரத்தில் அது யாரும் கேட்காமலே வளர்ந்து கிடக்கும். ஆனால் இது ஒரு அரு மருந்தாக பயன்படுகிறது. இது இலைகள் பூக்கள் எல்லாத்துலேயும் போரான் சத்து கொட்டி கிடக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்தி செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது செடிகள் அந்த போரான் சத்தை கிடைச்சி அழகாக நன்றாக வளரும். இதுக்கு எப்படி பண்ணுறது, இந்த உரத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னா பார்க்கலாம். இந்த போரான் இதை வந்து இலை பூக்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி அந்த வாளியில் எடுக்கிறோம். இந்த பாருங்கள், இலையை வந்து தனியாக எடுத்து அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். தனித்தனியாக எடுத்து அதை வந்து எவ்வளோக்குள்ள சின்னதாக கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவு வேகமாக இது நமக்கு நொதித்தல் வினை நடந்து நமக்கு அந்த த சத்து நீரை கொடுக்கும். நீ இலையை அப்படியே போடும் பொழுது இது பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். கட் பண்ணி போடும் பொழுது நொதித்தல் வினையினால் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நமக்கு வந்து ஈஸியாக அந்த போரான் சத்து நிறைந்த அந்த உரச்ச உரத்தண்ணி கிடச்சிரும். இப்போ இது இதில் பூக்களும் நம்ம போடலாம். பூக்களும் நமக்கு அது போரான் இருக்கிறதுனால அது நமக்கு சத்துக்களை கொடுக்கும். பாருங்கள், இந்த இலைகள் வெட்டிட்டோம் போடலாம். இந்த தண்டு கரையிறதுக்கு நேரம் ஆகும், அதனால் தூக்கி போட்டோம். மிச்ச இலைகளையும் நம்ம அதை கட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த படத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, எல்லா இலைகளும் மொத்தமாக பிக்கிறோம். ஒவ்வொன்றா கட் பண்ண நேரம் ஆகும்னு எல்லா இலைகளும் மொத்தமாக பிச்சு கையில் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த கத்திரிக்கோளால் கட்டர்னால என்ன பண்ணுறோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுட்ருக்கோம். இதில் நம்ம இன்னொரு விஷயமும் நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா, இது தண்ணி ஊற்றி வச்சு பத்து நாள் அஞ்சு நாள் கழித்து தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த நொதித்தல் வினை நடைபெறும். நமக்கு ஒரே நாள் ரெண்டு நாளில் வேணும்னா அதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் உண்டு. அந்த மெத்தடை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இன்னொன்று, இது இப்போ சத்து மருந்தை பயன்படுறதோட சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படும். அந்த மாவு பூச்சி காமிச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு நாளில் இருந்த இடம் இல்லாமல் தெரியும். டூ இன் ஒன் கரைசலாக நம்ம இது ரெடி பண்ண போகிறோம். ஒன்று ஃபெர்டிலைசர், இன்னொன்று இன்செக்டிசைட், ரெண்டுமே ஆர்கானிக். அப்படி என்ன ரெண்டாவது கரைசலை நம்ம பயன்படுத்த போகிறோம்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தினத்துக்கும் வீட்டில் பயன்படுத்துகிறது தான். இதை சாப்பிட்ட பின்னாடி சாப்பாடு மிஞ்சி போச்சுன்னா அதை தூக்கி போடாதீங்க, அதை அப்படியே தண்ணி வச்சு மூடி வைங்க. அந்த சாப்பாடு இரண்டு நாள் மூன்று நாள் ஊறிச்சுனாலே அது வந்து சிறந்த பூச்சிக்கொல்லி மருந்தாக ரெடி ஆயிரும். அந்த தண்ணி அவ்வளோ எஃபெக்ட் இருக்கும், அவ்வளோ ஈஸ்ட்டுக்கள் இருக்கும், நொதித்தல் வினையில் அது அவ்வளோ தூரம் நமக்கு பயன்படும். அதில் என்ன சத்து இல்லை, எல்லா சத்தும் அந்த பழைய சோத்து தண்ணியில் இருக்குது. உங்களுக்கே தெரியும், அந்த காலத்தில் வந்து இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா என்ன காரணம்னா காலையில் இந்த பழைய சோறு தண்ணியை குடித்ததுனால தான். அது உடம்புக்கு மிகவும் நல்லது, குளிர்ச்சியை தரும், உடம்பில் உள்ள எல்லா வியாதிகளையும் எடுக்கும். அதே மாதிரி அந்த சோற்றுல கொஞ்சம் உப்பை போட்டு கலந்து தயிர் ஊற்றி அடித்தோம்னா அந்த மாதிரி குளிர்ச்சியான மருந்து நம்ம இந்த வெயில் காலத்தில் எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் இருந்ததை எல்லாத்தையும் இப்போ நம்ம விட்டோம். எல்லாம் நவீன உலகத்தில் ஃபீஸ்டாக ஈஸ்டான்னு நம்ம போயிட்டோம். இந்த பாருங்கள், இலையை நறுக்கி நம்ம போட்டுட்ருக்கோம். ஓரளவு எல்லாமே நறுக்கிட்டோம்னு நினைக்கிறோம். பாருங்கள், நறு நறுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக நறுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அது வேகமாக உங்களுக்கு நொதித்தல் வினை ஏற்படும். இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த பழைய சோறு ஒரு மூன்று நான்கு நாட்கள் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சு போயிருக்கு. சோறு நல்லா நொந்து போய் அப்படியே இந்த பாருங்கள், இதில் வந்து ஒரு அந்த முந்நூறு நானூறு கிராம் பக்கத்தில் வே கூடியே இருக்கும். நல்லா அதை கட் பண்ணி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த பழைய சோறு உடைய அந்த மூடியை திறக்க போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தண்ணியே ஒரு பிசு பிசுன்னு இருக்கும் பாருங்கள், அடர்த்தி கூட இருக்கும். ஏன்னா அந்த பழைய சோறு ஓட மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது ஈஸ்ட்டுக்கள் ரொம்ப நிறைஞ்சது, புளிச்ச தயிர் மாதிரி இது. இதை உள்ளே போட்டாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறோம், ஊற்றி கலந்து வைக்கிறோம். இப்போ ஈஸ்ட்டுகள் ரொம்ப இருக்கிறனால இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நமக்கு என்ன ஆயிரும்னா எருக்க கரைசல் ரெடி ஆயிரும். நம்ம இதை செடிக்கு ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் கலந்து ஊற்றலாம். அதே நேரத்தில் இதை வடிகட்டி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறது மூலம் செடி வழியாக ஊட்டச்சத்தையும் நம்ம கொடுக்குறோம். அந்த பூச்சிக்கொல்லி ஆர்கானிக் பூச்சிக்கொல்லியாக பயன்படுகிறது. இந்த மாவு பூச்சியில் இருந்த இடம் தெரியும், போயிடும்.
கரைசலை நல்லா மூடி வச்சிட்டோம். மூடி வச்சு இப்போ ரெண்டு நாள் ஆயிருக்கு. அதை திறந்து பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் புளிச்ச வாடை வருது, எல்லாமே கொஞ்சம் நொதிச்சு போயிருக்கு, இலைகள்லாம் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போ உங்களுக்கு கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள்.
தண்ணி கலரும் மாறி இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஊறிச்சுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். இது ரெண்டு நாள் ஊறினது. இந்த பாருங்க, இலைகள்லாம் எப்படி நொதிச்சு போயிருக்குன்னு பாருங்க. ஒரு புளிச்ச வாடை வந்துட்டுருக்கு. இப்போ அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதை வாளியில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் எடுக்கிறோம். இந்த பாருங்க, அதை எடுக்கிறோம் பாருங்க. இதில் பாருங்க, தண்ணியை பாருங்க, கலர் மாறி இருக்குது பாருங்க. நுரை நுரையாக வருது பாருங்க. எல்லாமே அந்த நொதிச்சல் வினை நடந்தது தான். இதை மூடி வச்சிடுறோம். இது இன்னைக்கு நமக்கு போதும். இதை திருப்பி அதில் போட்டு மூடி வச்சிடுறோம். இந்த பாருங்க, இதை வச்சு மூடி வச்சிடுறோம். இப்போ நம்ம கரைசலை எடுத்திருக்கோம். இந்த கரைசலை பாருங்க, இந்த கரைசல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல புளிச்ச வாடையோடு இருக்குது. ஃபில்டரில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறோம். இந்த பாருங்கள், இதை எடுத்துட்டோம். ஆனால் இதெல்லாம் போனால் அடைச்சிரும், அதனால் இதை எடுத்துட்டோம். இப்போ இதை ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் தண்ணியை கலக்க போகிறோம். ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் தண்ணியை கலந்துட்டோம். இதை பாருங்கள், இது ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கப்பு ஊற்றுறோம். இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம். அதே மாதிரி இந்த செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம். எல்லா செடிக்கும் இதே மாதிரி ஒவ்வொரு கப்பு ஊற்றுங்க, போரான் சத்து கிடைச்சிரும். அடுத்து பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். போ நம்ம அந்த செடியும் பழைய க சோறும் கலந்த அந்த கலவை, எருக்கஞ்செடியும் பழைய சோறு கலந்த கலவை, அந்த ஸ்ப்ரே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி அடிக்கிறோங்கிறத பாருங்கள்.
செடி முழுவதும் அடித்து விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வளர்ச்சி குன்றிய செடி இது. இதை நம்ம நல்லா அடிக்கணும். இதில் வந்து நம்ம நேற்றே காமிச்சோம், அந்த அங்கே வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்கணும். இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ப்ரே கூட அடிங்க, மற்ற இடத்துல லைட்டாக அடிங்க. இந்த பாருங்கள், இந்த வெள்ளச்சி பூச்சி தாக்குதல் இருக்கிறதுலாம் நல்லா அடித்து விடுங்க. இதே மாதிரி அடிக்கணும். இதே மாதிரி அடித்தா தான் அந்த பூச்சி தொல்லைகளிலிருந்து நம்ம விடுபட முடியும். நல்லா அடிங்க, இலைகள் முழுவதும் நல்லா வர்ற மாதிரி அடிங்க. நீங்களே பார்க்கலாம், இந்த ஸ்ப்ரே அடித்த உடனே அதனுடைய இது மாறுறதை பார்க்கலாம். இந்த பாருங்கள், அந்த வெள்ளைப்பூச்சி அடர்த்தியாக இருந்தது இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் கீழே விழுகுதை பாருங்கள். இதே மாதிரி இந்த செடி முழுவதும் அடிங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் அடிச்சு விடுங்க. இந்த எலுமிச்சம் செடிக்கும் நம்ம அடிச்சிட்ருக்கோம். இதை பாருங்கள், இதே மாதிரி அடிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.